பிப்ரவரி 7, 2025 வெள்ளிக்கிழமை ராசிபலன். இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு மன நிம்மதி மற்றும் வளர்ச்சி தரக்கூடிய நாள். தொழில், பணம், குடும்ப உறவுகள் மற்றும் ஆரோக்கியத்தில் சிறிய மாற்றங்கள் ஏற்படலாம். ஆனால் நீங்கள் அதனை திறமையாக சமாளிக்க முடியும். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தினால் வெற்றி நிச்சயம். வேலை மற்றும் தொழில். பணியில் புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். மேலதிகாரர்கள் உங்கள் முயற்சியை பாராட்டுவர். தொழில் முனைவோருக்கு புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகலாம். தொழிலில் சிறிய மாற்றங்கள் காணப்படும். ஆனால் தொடர்ச்சியான உழைப்பால் வெற்றி பெறலாம். நல்ல திட்டமிடல் மற்றும் திறமையான செயல்பாடு வெற்றிக்கு வழிகாட்டும். சமையலின் போது கவனம் செலுத்தவும். சிறிய விஷயங்களால் பாதிக்கப்பட வேண்டாம். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு சாதகமாக இருக்கும். ஆனால் செலவுகள் அதிகரிக்கலாம். பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக இருக்கவும். பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு இன்று கிடைக்கும். புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. முதலீடுகளில் பாதுகாப்பான வழிகளை தேர்வு செய்யுங்கள். வீண் செலவுகளை தவிர்க்கவும். சிறந்த சேமிப்பு திட்டங்களை மேற்கொள்ளவும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் அதை சமரசமாக கையாள்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே நம்பிக்கையும் அன்பும் அதிகரிக்கும். உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். ஆனால் உறவுகளை வலுப்படுத்த சிந்திப்பதன் மூலம் உங்கள் நடத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். பயணங்கள் மன நிம்மதியையும் உறவுகளை வலுப்படுத்தும். ஆரோக்கியம். உடல்நிலை நன்றாக இருக்கும். ஆனால் தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தம் ஏற்படலாம். உணவு பழக்கத்தில் கட்டுப்பாடு வேண்டும். உடற்பயிற்சி மற்றும் தியானம் மன அமைதிக்காக உதவும். பரிகாரம். சந்திர பகவானை வழிபடுங்கள். மன அமைதி கிடைக்கும். சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யுங்கள். ஆரோக்கியம் மேம்படும். ஓம் சோமாய நம என்ற மந்திரத்தை 21 முறை ஜபிக்கவும். இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் தரும் நாள். நல்ல முடிவுகளை எடுத்து வெற்றி பெறுங்கள்.